தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உரை தெளிவாக தான் பேசியிருக்காரு. ஆங்கிலத்தில் சொல்லணும் இம்ப்ரெசிவ் ஸ்பீச். இனிமேல் களம் வந்து தவெக திமுகன்னு சொன்னது என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. அண்ணா திமுகவை குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆனால் விஜய்க்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்றதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நிறைய பேர் விஜய்க்கு வந்து ஓட்டு போடுவேன்னு சொல்கிறாங்க. நம்ம சர்க்கிள்ஸில் கேட்டாலே ஒரு 10 பேரில் கேட்டால் ஒரு 7 பேராவது ஓட்டு போடுவேன்றாங்க. நம்ம சர்க்கிளில் திமுகவுடைய பாரம்பரிய குடும்பங்கள்லேருந்தே வந்து பெரிய அளவில் ஓட்டு போகுது. பெண்கள் ஓட்டு மிகப்பெரிய அளவில் விஜய்க்கு போகுது. பாரம்பரியாக திமுகவுக்கு போட்டவங்க 1000 ரூபாய் ஸ்கீமில் பலனடையக்கூடிய பெண்கள் கூட விஜய்க்கு ஓட்டு போடுவோன்னு சொல்கிறாங்க. இது யதார்த்தம். இந்த உண்மை திமுகவுக்கு தெரியும். அதனால தான் திமுக கிட்ட ஒரு பதட்டம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. வெற்றிடத்தை காற்று நிரப்பும். இவங்க ஒன்றும் நிரந்தரமாக ஆள பிறந்தவங்க கிடையாது. மு.க. ஸ்டாலினோ ஜெயலலிதா கனிமொழியோ திமுகவோ களத்தில் ஸ்டாலின் மட்டும்தான் இருக்காரு, வேற யாரும் இல்லை என்பதெல்லாம் மிக மிக தவறான பேச்சு. அப்படியே திமுக ஜெயிச்சாலும் தனி மெஜாரிட்டிலாம் கண்டிப்பாக வராது. கூட்டணிக்கு தான் மெஜாரிட்டி வரும். இழுபறியில் வந்து கூட நிற்கலாம். முதன் முறையாக தமிழகத்தில் தொங்கு சட்டமன்றம் அமையலாம். எதுக்கு விஜய்க்கெல்லாம் கனிமொழி பதில் கொடுக்குறாங்க? பயப்படுறாங்கன்னு தெரியுது இல்லை?
2 மாசத்திற்கு பிறகு ஒரு பெரிய போராட்டம் ஒன்று 2 மாசத்துக்கு அப்புறம் தான் பண்ண போறோங்கிறத இப்போ சொல்றது ஒரு பலவீனமா
கிடையாது, பலம் தான் அது. ஏன்னா இன்னைக்கு இருக்க திமுக அரசு எந்த அளவுக்கு புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்களை ஒடுக்குதுன்றதை புரிஞ்சா உங்களுக்கு தெரியும். அவரே நேற்று சொல்கிறாருல, மக்களை சந்திக்கிறத கூட நான் அனுமதிக்க மாட்டேன்றாங்க, நான் சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணுன்றதுக்காக அமைதியாக இருக்குன்றாருல. இன்னும் அவர் அரசியலே பண்ண ஆரம்பிக்கல, அதுக்குள்ள எதுக்கு இவ்வளோ பயம்? அப்போ ஒரு ஆக்டிவாக களத்துக்கு வந்தாருன்னா இவங்க என்ன கதி ஆவாங்க? சரியா ஒரு வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது. 2026 தமிழ்நாட்டில் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாடு இதுவரை பார்த்தறியாத மிக கேவலமான அவலமான தேர்தலாக இருக்கும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் mani அவர்கள். சார் வணக்கம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய முதல் பொதுக்குழுவில் நேற்றைய தினம் உரையாற்றினார். உரை ரொம்பவே கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி ஆற்றின உரை மாதிரி தான் இருந்தது. அதாவது நேரடியான எதிரியுடைய பெயரை பயன்படுத்தலைன்னு நிறைய விமர்சனங்கள் வைக்கும் பொழுது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மோடிஜி அவர்களே அப்படின்னு 2 பேர்களையும், அதாவது பாஜகவையும் திமுகவையும் நேரடியாக எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் களம் TVK vs DMK மட்டும்தான், நாங்கள் 2 பேர் தான் களத்தில் அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாரு. அதாவது எங்களுக்கு எதிராக நாங்கள் யாரையும் நினைக்கல, எங்களுக்கு தான் போட்டியேங்கிற மாதிரி ஒரு நரேஷன். நேற்றைய தினம் நிறைய பேசியிருந்தார். நேற்றைய தின உரையில் விஜயினுடைய பேச்சு எப்படி இருந்தது?
நல்லதொரு உரை, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உரை. ஆங்கிலத்தில் சொல்லணும் இம்ப்ரெசிவ் ஸ்பீச். இதுவரை 5 முறை அவர் பேசியிருக்கிறார். போன அக்டோபரில் விக்கிரவாண்டியில் ஒரு தடவை பேசினார். அப்புறம் அவங்களோட கட்சி கூட்டம் ஒன்று, அதன் பிறகு புத்தக வெளியீட்டு விழா, அம்பேத்கர் விகடன் புத்தக வெளியீட்டு விழா, 4வது பரந்தூர், 5வது நேற்றைக்கு பொதுக்குழு. நல்லதொரு உரை, தெளிவாக தான் பேசியிருக்காரு. நான் வந்து பேர் சொல்லலை, பயப்படுறேன்னாங்க. மன்னராட்சியின் முதல்வர், மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களேன்ட்டு பேரை சொல்லிட்டார். பேரை சொல்கிறதுக்கே இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு தைரியம் தேவைப்படுறதுன்றதான் யதார்த்தம். அந்த அச்சம் வந்து அகல ஆரம்பிச்சிருக்கு. மோடி பேரையும் சொல்லிட்டார். ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரை போகும்போது சொன்னார் இல்லையா, பயப்படாதீங்க, மோடி வந்து ஒரு அச்சத்தை விதைச்சிருக்காரு, அந்த அச்சத்துலேருந்து விடுதலை ஆகுங்கன்னு. அதே தான் இன்றைக்கி தமிழ்நாட்டிலையும் அந்த அச்சத்துலேருந்து விடுதலை ஆகக்கூடிய சூழ்நிலையை தான் அவர் வந்து நேற்று வந்து ஏற்படுத்தியிருக்கிறார். இது ஏதோ பெரிய வார்த்தையாக கூட இருக்கலாம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து ஒரு புதுசாக வரக்கூடிய ஒரு பிளேயர் இந்த மாதிரி வந்து ஏற்கனவே 75 ஆண்டு கால கட்சி, அதில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை பெயர் சொல்லி அழைத்து அவங்களுடைய குறைகளை சுட்டி காட்டுவது என்பது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானது. நல்லா தான் பேசியிருக்கார் அவர். அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகும்போது அது என்ன ஆகுன்றது அது அப்போ தான் நம்ம சொல்ல முடியும். பட் அவர் இறுதியாக சொல்லும்போது இனிமேல் களம் வந்து தவெக திமுகன்னு சொன்னது என்னால் அதை ஏற்றுக்க முடியாது. அண்ணா திமுகவை குறைச்சி மதிப்பிட முடியாது. அண்ணா திமுகன்றது ஒரு மாபெரும் கட்சி, அது அமைதியாக இருக்கிற சைலண்ட் எலிஃபண்ட். அது ரெட்டை இலைக்கு இருக்கக்கூடிய மரியாதைன்றது ஒரு பெரிய மரியாதை. ஏன் வந்து அண்ணா திமுக வந்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எல்லாரும் ரொம்ப சாதாரணமாக எடை போடுறாங்கன்னா, இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாகாமல் ஜெயலலிதா பார்த்துக்கிட்டாங்க. ரெண்டாவது, சோஷியல் மீடியாவில் ப்ரெசன்ஸ் அண்ணா திமுகவுக்கு இல்லை. ஆங்கிலத்தில் சரளமாக தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுக்கக்கூடியவர்கள் அதிமுகவில் இல்லை. அந்த காரணங்களால் அதிமுக ஏதோ பலவீனமாக இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் அப்படி இல்லை. அதிமுகன்றது ஒரு தூங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ராட்சசன். அதை குறைச்சி மதிப்பிட முடியாது. As long as two leaf symbol is with them, இரட்டை இலை சின்னம் அவரிடம் கையில் இருக்கும் வரையில் ஒரு வலுவான கூட்டணியும் அவர்கள் அமைக்கும் பட்சத்தில், அது பாஜகவை உள்ளிட்ட கூட்டணியாக இருந்தால் கூட 2019 அந்த என்டிஏ கூட்டணி, பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக, கிருஷ்ணசாமி, ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன், ஜி.கே. வாசன், பாரிவேந்தர், இந்த கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்தாங்கனாலே அது பெரிய கூட்டணியாக தான் இருக்கும். அது நிச்சயமாக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஆன்டி பிஜேபி இருந்த மாதிரி மக்களவைத் தேர்தலில் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா ஆன்டி டிஎம்கே, ஆன்டி இன்கம்பன்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது ஆன்டி பிஜேபியை டைல்யூட் பண்ணிடும். அதனால் அதிமுகவை குறைச்சி மதிப்பிட முடியாது. இனிமேல் 26 தேர்தல் திமுகக்கும் தாவேக்காக்கும் என்பது அதிகப்படியான வார்த்தை, மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தை. அதை நான் முழுவதுமாக நிராகரிக்கிறேன். ஆனால் விஜய்க்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்றதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நிறைய பேர் விஜய்க்கு வந்து ஓட்டு போடுவேன்னு சொல்கிறாங்க. நம்ம சர்க்கிள்ஸில் கேட்டாலே ஒரு 10 பேரில் கேட்டால் ஒரு 7 பேராவது ஓட்டு போடுவேன்றாங்க. நம்ம சர்க்கிளில் திமுகவுடைய பாரம்பரிய குடும்பங்கள்லேருந்தே வந்து பெரிய அளவில் ஓட்டு போகுது. பெண்கள் ஓட்டு மிகப்பெரிய அளவில் விஜய்க்கு போகுது. பாரம்பரியாக திமுகவுக்கு போட்டவங்க 1000 ரூபாய் ஸ்கீமில் பலனடையக்கூடிய பெண்கள் கூட விஜய்க்கு ஓட்டு போடுவோன்னு சொல்கிறாங்க. இது யதார்த்தம். இந்த உண்மை திமுகவுக்கு தெரியும். அதனால தான் திமுக கிட்ட ஒரு பதட்டம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு இருந்தாலும் விஜய் ஜெயிச்சிடுவார், தவெக ஆட்சியை பிடிச்சிடலாம் நான் சொல்லவே இல்லை. இதெல்லாம் முதல்ல எலெக்ஷனில் ஓட்டா மாறுமான்றது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது, திமுகன்றது ஒரு இன்னைக்கு அசுர பலத்தில் இருக்குது. திமுக கூட்டணி கட்சிகள், திமுக, காங்கிரஸ், 2 இடதுசாரிகள், விசிக, மதிமுக, இந்த எல்லா கூட்டணி கட்சியும் வலுவான கூட்டணி கட்சிகளாக இருக்காங்க. அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, மீடியா பலம் இருக்குது. அதனால் திமுக கூட்டணியை வீழ்த்துவது அவ்வளோ சுலபம் இல்லை. அண்ணா திமுக தலைமையிலான கூட்டணியும் அது என்டிஏ கூட்டணின்னு எந்த பெயரிட்டு அழைத்தாலும் அதுவும் ஒரு வலுவான கூட்டணி தான். அதனால் தவெக திமுக தான் தேர்தல்னு விஜய் சொல்லக்கூடிய கருத்து என்னை பொறுத்தவரையில் தவறான கருத்து. அவர் ரொம்ப ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸில் பேசுகிறாரு, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் விஜய்க்கு ஒரு அபரீதமான செல்வாக்கு இருக்கிறது என்பது உண்மை. அவர் எல்லார் ஓட்டையும் உடைக்கிறாரு. திமுக காரங்க என்ன சொல்கிறாங்க, திமுக கூட்டணி கட்சிகள் என்ன சொல்கிறது, திமுக எதிரான ஓட்டை தான் உடைக்கிறாரு, எங்களுக்கு ஒன்றும் லாபம் நஷ்டம் இல்லைன்றாங்க. தவறான கருத்து. அவர் திமுக ஓட்டையும் பெரிய அளவில் உடைக்கிறார். அதனால் 26 தேர்தல் ரொம்ப சுவாரஸ்யமான தேர்தலாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ அதே சொல்கிறார், யாரும் எதிர்பாராத ஒரு தேர்தலாக 26 தேர்தல் அமையும் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதற்கு முன்னதாக எங்களுக்கு பெரிதளவில் ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது, என்ன எவ்வளோதான் எங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுவீங்க, ஒரு விஷயத்தை கூட எங்களால் பண்ண முடியல, மக்களை இன்னும் இதுக்கே இவ்வளோ எனக்கு ஒரு பெரிய ஒரு நீண்ட போராட்டம் தேவைப்படுது, மக்களை போய் பார்க்கறதுக்காக கூட ஒரு பர்மிஷன் கிடைக்கலங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரே சார்.
ஆமாம், அது உண்மை. அவரு கூட பல கூட்டங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது. நேற்று சொன்னார், இந்த ஹால் மீட்டிங்கு கூட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அவருக்கு. இப்போ போராடி தான் வாங்குறாங்க. அவர் பொது இடத்துக்கு போகலன்றாங்க. அவர் போகிறதுக்கு அவரை போக விடாமல், மக்களை சந்திக்க விடாமல் அரசு பல தடைகளை ஏற்படுத்துன்றது உண்மை. விஜய் இன்னும் அவரோட அரசியலை ஆரம்பிக்கவே இல்லைங்க. அதுக்குள்ளேயே எதுக்கு திமுக இவ்வளோ பயம்? அதை தான் அவர் சொல்கிறாரு. ஃபாசிசம் ஃபாசிசம்னு பிஜேபியை சொல்கிறீங்களே, இங்கே என்ன நீங்கள் பண்ணுறீங்க? மக்களை சந்திக்கவே எனக்கு 1000 தடைகளை ஏற்படுத்துறீங்களா? அது உண்மை அது. ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி நீங்கள் தடுக்க தடுக்க தான் பந்து அடிக்க அடிக்க தான் மேலே எழும்பும். இப்படிலாம் நீங்கள் ஒரு கட்சியோட வளர்ச்சியை தடுத்துட முடியாது. அப்படி அந்த கட்சியோட வளர்ச்சி தடைப்படுதுன்னா அது அவங்க செய்கிற தவறுகளால் தான் தடைப்படுமே ஒழிய இந்த அதிகார துஷ்பிரயோகத்தால் அடக்குமுறையாலெல்லாம் அது தடையாகாதுன்னு தான் நான் உறுதியாக நம்புகிறேன். யாருமே எங்களுக்கு எதிராக பேசக்கூடாது, எதிர்க்கக்கூடாதுலாம் என்ன கதை? ஒரு பலூன் விடுறதெல்லாம் கூட நீங்கள் தடுக்கிறீங்கன்னு என்ன அர்த்தம்? ஒரு பலூனை இப்போ பிடிச்சி கட் பண்ணுறீங்கன்னு என்ன அர்த்தம்? அப்போ இது வந்து இவங்க விஜயை பார்த்து விஜய் ஆட்சியை பிடிப்பார்னு நான் நம்பலை, உறுதியாக சொல்கிறேன். 26ல் விஜய் ஆட்சியை பிடிப்பாருன்ற நான் நம்பவில்லை. நான் அடிக்கடி சொல்கிறேன், Vijay will be disruptor, he cannot be victor. Vijay வந்து டிஸ்ரப்ட் பண்ணுவார், அவர் ஜெயிக்கிறது கஷ்டம். 26ல் ஜெயிக்கிறது கஷ்டம். ஆனால் கடுமையான ஒரு போட்டியாக அவர் திமுகவுக்கு ஆல்ரெடி உருவாக்கியிருக்காரு. திமுகவோட பாரம்பரிய வாக்கு வங்கியில் பெரிய அளவில் அவர் கை வச்சிருக்காரு. குறிப்பாக பெண்கள் ஓட்டு. இவங்க இந்த 1000 ரூபாயில ஜெயிச்சிடலான்னு கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. 1000 ரூபாய் வாங்குற பெண்களே திமுக எதிராக விஜய்க்கு கூத்த போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது.
2026 தேர்தல் களத்தில் கூட்டணியும் ஒரு முக்கிய பங்கு வகிக்க போகுது சார். இப்போ திமுக இருக்க கூட்டணி கட்சிகளே அங்கே வந்து அதிருப்தியில தான் இருக்காங்க அப்படின்னு அது ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க. அவர்களுக்கு முக்கியத்துவம் அங்கே இல்லைங்கிறதை உடைக்கும் ஒரு முயற்சியாக நேற்றைய தினத்தில் பேசப்பட்ட பேச்சை பார்க்கலாமா?
நிச்சயமா திமுக கூட்டணி உடைக்கிற வேலையை தான் விஜய் கட்சி செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதை வெளிப்படையாகவே அவங்க செய்கிறாங்க. அதில் எந்த தப்பும் கிடையாது. அதுதான் அரசியல். நீங்கள் ஏன் அவங்க கூட ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க, வெளியில் வாங்கன்னு கேட்கறதுக்கான உரிமை விஜய் கட்சிக்கு இருக்குது. ஆனால் நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு மிக உறுதியாக சொல்கிறேன். 2026ல் திமுக கூட்டணியில் இப்போ இருக்க கட்சிகள் அப்படியே தான் இருக்கும். திமுக, காங்கிரஸ், 2 இடதுசாரிகள், விசிக, மதிமுக, இந்த கட்சிகள் 26 சரியாக என்ன ஓராண்டு இருக்குது. 26 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடைய இப்பொழுதைய கூட்டணி அப்படியே தொடரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
பட் அந்த உடைக்கிறதுக்கான முயற்சியில் விஜய் கட்சி ஈடுபட்டிருக்கு. அவங்க அதுக்கு விசிகாக்கு கம்யூனிஸ்டுகளுக்கெல்லாம் அவங்க சில வலையை விரிக்கிறாங்க. ஆதவர்ஜுனாவோட ஸ்பீச் அதை தான் காட்டுது. ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறாது என்று நான் கருதுகிறேன்.
ஆனால் அவர் குறிப்பாக இப்போ விசிகாவை வந்து பேசும்போதெல்லாம் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஒரு வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்து பேசுகிறாங்க, அதற்கு பிறகு கம்யூனிஸ்டுகள் போராட்டம் குறித்து பேசுகிறாங்க, ஐ மீன் சாம்சங் ஒப்பந்த தொழிலாளர் போராட்டம் குறித்து பேசுகிறாங்க. ஒரு ஒரு இடத்துல இப்போ வைகோ அவர்கள் மதிமுக அவங்களுடைய ஓன் சிம்பிளில் நிற்க விடாமல் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஒரு இன்சிடென்ட்டையும் குறிப்பிட்டு இந்தந்த இடங்களில் திமுக கூட்டணி கட்சிகளை எப்படி வளைத்தார்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்டோட பேசும்போது அது எடுபடுமா? எடுபடு
எடுபடாது. அவர் ரொம்ப ஃபோக்கஸ்டாக பேசினார். ஆதவர்ஜுனா ஃபோக்கஸ்டாக பேசினார். நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் ரொம்ப நேரம் பேசினார். ஏன்னா விஜய் பேசின மாதிரி 55 நிமிஷம் இன்னும் பேசினார். விஜய் 18 நிமிஷம் தான் பேசினார்.
ஆமாம்.
18 மினிட்ஸ், அவர் கிட்டத்தட்ட 55 மினிட்ஸ் பேசினார். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அந்த தோழமை கட்சிகள் ஒவ்வொருத்தரையும் குறியிட்டு குறிப்பாக என்ன பிரச்சனைன்றதை அவர் பேசிக்கிட்டே வந்தார். அவர் வந்து இது எதனோட இது வந்து இந்த முயற்சி கூட்டணியை உடைக்கணும். திமுக கூட்டணியில் இருக்க கட்சிகளை இந்த பக்கம் உருவணும். அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்களோட பிரதான எதிரி பிஜேபி. அதனால் இந்த கட்சிகள் வந்து அவங்கள விட்டு விஜய் கிட்ட போக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நேஷ்னல் அஜெண்டா இருக்குது, ஒரு சமூக பொறுப்பு இருக்குது. இந்த கட்சிகள் வந்து ஒரு கொள்கை கூட்டணி. இது விசிகா வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பிஜேபிக்கு வேலை போகாத ஒரே தலித்து கட்சி அவங்க தான். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் பல கட்சிகள் மாறி மாறி அண்ணா திமுக, திமுக, பிஜேபி எல்லாம் கூட்டணி வச்சாங்க. பாமகலாம் யாரோட வேணால் போவாங்க. கடைசி நாள் வரைக்கும் மோடியை விமர்சனம் பண்ணிட்டு தேர்தல் அறிவிச்சோன்னா மோடியை கட்டி பிடிச்சவர் ராமதாஸ். அந்த மாதிரியான ஒரு அரசியலை, மோசமான அரசியலை, பச்சோந்தி அரசியலை வந்து விசிகா பண்ணதே கிடையாது. உறுதியான ஒரு தலைவர் திரும்ப அந்த கட்சி ஒரு கொள்கை பிடிப்புள்ள கட்சி. அதே மாதிரி ரெண்டு இடதுசாரிகளும் வந்து அவங்க மேலே விமர்சனம் இருந்தாலும் பாஜக எதிர்ப்பில் உறுதியாக இருக்காங்க. திமுகவை எதிர்த்து எவ்வளோ போராடினாலும் அவங்க திமுகவோட உறுதியாக நிற்கிறாங்க. காங்கிரஸ் வந்து திமுக விட்டு ஒருபோதும் வெளியில் போகாது. ஏன்னா ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 10 சீட்டு ஜெயிச்சது திமுகவால் தான். இந்தியா முழுவதும் காங்கிரஸ் தோற்கடிக்கப்பட்ட போது அடைக்கலம் கொடுத்தது திமுகவும் ஸ்டாலினும் தான். முதல்ல 2019 ராகுல் காந்தி பிரதமராகவே அறிவித்தவர் ஸ்டாலின். அதனால் இந்த கூட்டணி 26ல் கண்டிப்பாக உடையாதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் அந்த முயற்சியை விசிகா மேற்கொள்ளுது, அதில் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஆனால் அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு ஒரு கட்டத்தில் வெளிப்படுத்திருக்காங்களே. இப்போ திருமாவளவன் அவர்களும் ஒரு கட்டத்தில் வெளிப்படுத்துறாரு இந்த கூட்டணியில் நீடிப்பதற்கான காரணம் சொல்லி. இப்போ செல்வ பெருந்தகை காங்கிரஸில் அவரும் நம்ம இந்திய கூட்டணியில் இருக்க போகிறோமா, அவருக்கும் EVKS இளங்கோவனுக்கும் நடந்த அந்த முரண் பேச்செல்லாம் தெரியும். இப்போ அவர்களுக்குள்ளேயே ஒரு மனக்குமுறல் இருக்குல்ல சார்?
நிறைய இருக்குது, ஒரு மனக்குமுறல் இல்லை, பல மனக்குமுறல்கள் இருக்குது. அதாவது அந்த கோவத்தை, திமுக மேலே இருக்க வெறுப்பை, கோவத்தை சகிச்சுக்கிட்டு தான் அவங்க அந்த கூட்டணியில் தொடர்றாங்க. அதுக்கு காரணம் பிஜேபி எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு. அதை வந்து அந்த அவர்களுடைய அந்த நிலையை பலவீனமாக கருதி திமுக அதை பயன்படுத்தி கொள்ளுது. அதை பலவீனமாக கருதி திமுக பயன்படுத்தி கொள்ளுது. ஆனால் அவங்க உறுதியாக வந்து பிஜேபி எதிர்ப்பில் நிற்கிறாங்க. நான் சொல்கிறேங்க, நாளைக்கு திமுக கூட பிஜேபியோட போவோம். ஆனால் விசிகாவோ கம்யூனிஸ்டோ போவாங்களா? போக மாட்டாங்க. விசிகா போகுமா? சத்தியமாக போகாது. கம்யூனிஸ்ட்டு போக மாட்டாங்க, தெரிஞ்ச விஷயம். காங்கிரஸ் போக மாட்டாங்க, தெரிஞ்ச விஷயம். விசிகா நாளைக்கு திமுக கூட பிஜேபியோட போகுங்க, விசிகா பிஜேபியோட போகாது. இதை தான் பலவீனமாக திமுக பயன்படுத்திக்குது. அதை உடைக்கணும்னு இவர் பார்க்குறாரு. ஏன்னா இவங்களுக்கு வர்ச்சுவலி கூட்டணியே கிடையாது இன்னைக்கு. இவங்க அண்ணா திமுகவோட போகலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அமித்ஷா மீட்டிங்கு பிறகு கன்ஃபார்ம்டு, அது ஏடிஎம்கே பிஜேபி கன்ஃபார்ம்டு. அதனால் இவங்க வந்து இன்னைக்கு மற்ற கட்சிகளுக்கு வலை வீசுகிறாங்க. இந்த வலையில் எந்த மீனும் சிக்காது. விசிகா விஜய் கட்சி விரிக்கின்ற வலையில், ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் விரித்து கொண்டிருக்கின்ற வலையில், விரித்து வைத்திருக்கின்ற வலையில் எந்த மீனும் சிக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து.
விஜய் அவருடைய பேச்சுக்கு ரியாக்ஷனாக இங்கிருந்து ஒரு ஒருத்தரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கனிமொழி சொல்லியிருக்காங்க, களத்தில் அப்படிலாம் கிடையாது, ஸ்டாலின் அவர்களுக்கு இணையாக யாரும் போட்டியே கிடையாது, இங்கே அவர் மட்டும்தான் முதல்வராக வருவதற்கான வாய்ப்புங்கிறாங்களே.
ஸ்டாலினோட தங்கச்சி அப்படி தான் பேசுவாங்க. வேற மாதிரி பேசினா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துடும். இதெல்லாம் ரொம்ப அரசியல் ரீதியில் ஆணவமான பேச்சு. எனக்கு எதிரியே இல்லைன்னு சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப தவறான பேச்சு, அகங்காரமான பேச்சு. அப்படி யாருமே கிடையாது. இப்படி தான் ஜெயலலிதா பேசினாங்க. வெற்றிடத்தை காற்று நிரப்பும். இவங்க ஒன்றும் நிரந்தரமாக ஆள பிறந்தவங்க கிடையாது. மு.க. ஸ்டாலினோ ஜெயலலிதா கனிமொழியோ திமுகவோ களத்தில் ஸ்டாலின் மட்டும்தான் இருக்கார், வேறு யாரும் இல்லை என்பதெல்லாம் மிக மிக தவறான பேச்சு. ஆப்கி பார் 400 பார்னார்ல மோடி, அந்த கதை தான் இது. போட்டி கடுமையாக இருக்குங்க, நான் ஒத்துக்கிறேங்க. திமுக கூட ஆட்சிக்கு வரலாம், அதையும் நான் மறுக்கல. ஆனால் ஈஸியாக வந்துடுவாங்க, களத்தில் யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. அப்படியே திமுக ஜெயித்தாலும் தனி மெஜாரிட்டிலாம் கண்டிப்பாக வராது. கூட்டணிக்கு தான் மெஜாரிட்டி வரும். இழுபறியில் வந்து கூட நிற்கலாம். முதன்முறையாக தமிழகத்தில் தொங்கு சட்டமன்றம் அமையலாம். எதுக்கு விஜய்க்கெல்லாம் கனிமொழி பதில் கொடுக்குறாங்க? பயப்படுறாங்கன்னு தெரியுது இல்லை. கனிமொழி வந்து இன்றைக்கி ஒரு செல்வாக்குமிக்க எம்பி, முதலமைச்சரோட தங்கச்சி, ஒரு பேரலல் பவர் சென்டர், திமுகக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அதிகார மையம். நீங்கள் எதுக்கு விஜய்க்கு பதில் சொல்கிறீங்க? ஆளாளுக்கு எதுக்கு பதில் சொல்கிறீங்க? பயந்தானே? கட்சியில் இருக்க எல்லா செய்தி தொடர்பாளர்கள் எல்லாரையும் வந்து ப்ராக்சிஸை கூலி மாரடிக்கிறவங்களெல்லாம் களத்தில் இறக்கி விட்டு பேச வச்சுருக்கீங்கள, அவ்வளோ தூரம் பயப்படுறீங்கல்ல. அவர் தான் அன்டெஸ்டட் ஆச்சு இல்லை, எதுக்கு விஜயை பார்த்து இவ்வளோ பயம்? களத்தில் ஸ்டாலினை தவிர யாருமே இல்லை என்று கனிமொழி சொல்லுவது அவருக்கே தெரியும் அது உண்மை இல்லை என்று. தெரிந்தே பொய் சொல்லுகிறார் கனிமொழி.
இப்போ இன்னொரு புறம் அண்ணாமலை அவர்கள், அண்ணாமலை சொல்கிறாரு, விஜய் வந்து அரசியல் தெரியாமல் பேசுகிறாரு, ஏதோ வெளிச்சத்திற்காக ஊடகத்தில் அதுக்காக பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி கடந்து போகிறாரு. இப்போ எடப்பாடி அவர்கள் சொல்கிறாங்க, எதிர்கட்சி யாருன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும், இவர் இப்படி தான் போட்டி, ஐ மீன் போட்டி டிஎம்கேவோட தான் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, அவங்க தொண்டரை குஷிப்படுத்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விமர்சனங்களாக அடுத்தடுத்து வருதே சார்.
அப்படிதாங்க சொல்லுவாங்க அவங்க. விஜயோட போட்டி தாவேக்காக்கும் திமுகன்றதை நானே ஏற்றுக்கொள்ளவில்லை. அது அதிகப்படியான வார்த்தை.
அதே மாதிரி தனி மெஜாரிட்டியோடு வருவோம் அப்படின்னு சொல்லி
சத்தியமாக வரமாட்டாங்க. நான் சொல்கிறேன், யாருக்குமே அடுத்த எலெக்ஷனில் தனி மெஜாரிட்டி வரப்போதில்ல. விஜய்க்கு எப்படி வரும்? விஜய் மூணாவது இடத்துக்கு தான் வருவார், எழுதி வச்சுக்கோங்க. 26இல் விஜய் கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்க மாட்டார்.
விஜய் கட்சி ஆட்சிக்கெல்லாம் வர வாய்ப்பே கிடையாது. விஜய் கெடுப்பார், will be disruptor. ஆனால் அவர் கெடுக்கிறதால உடைக்கிறதால யாருக்கு ஜெயிக்க போகிறாங்கன்றதான் பிரச்சனை. ரெண்டு பேருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் அவர் செய்ய போகிறார். திமுக கனவு காண்பது போல ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை மட்டும் விஜய் உடைக்கல, அவர் டிஎம்கே ஓட்ஸையும் உடைக்கிறார். பரம்பரை திமுக குடும்பத்தில் சொல்கிறாங்க, 10-12 ஓட்டு இருக்குன்னா 9 ஓட்டு விஜய்க்கு போடுவேன்றாங்க. 3 தலைமுறை திமுக காரன். பெண்கள் ஓட்டுங்க, பெண்கள் ஓட்டு. எந்த உரிமை தொகை விடியல் அப்படி இப்படின்னு பேசுகிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு எதிராக தான் போகுது. விலைவாசி கொஞ்சம் நஞ்சமாக ஏறி இருக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இதை நியாயப்படுத்தி ஏதாவது பேச வேண்டியது. அதனால் கனவு கண்டு கொண்டிருக்கிறார் இவர்கள் களத்தில் ஸ்டாலினை தவிர யாருமே இல்லைன்னு. வரலாம், மீண்டும் முதலமைச்சராக ஸ்டாலின் வரலாம், நான் மறுக்கவில்லை. ஆனால் தனி மெஜாரிட்டி கண்டிப்பாக வராது, இழுபறியில் வந்து நிற்கும். இல்லைன்னா கூட்டணி அரசு தான் அமையும். முதன்முறையாக தமிழகத்தில் கூட்டணி அரசுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ நம்ம கடந்த முறை விஜய் அவர்கள் பேசிய பொழுது நிறைய விஷயங்களை சுட்டி காட்டாமல் அன்றைய கூட்டம் நடந்தது. அந்த 2ஆம் ஆண்டு தொடக்க விழான்னு நினைக்கிறேன் சார். அதில் வந்து நடந்ததுன்னு பேசியிருந்தோம். ஒரு அரசு ஊழியர்கள் போராட்டம் குறித்து பேசலை, சட்ட ஒழுங்கு இங்கே சீர்கேடாக இருக்குது அதை குறித்து பேசலை, பெண்கள் பாதுகாப்பு குறித்து நிறைய விமர்சனங்கள்லாம் வைக்கப்பட்டது. நான் நேற்றைய தினம் பேசிய பொழுது விஜய் அவர்கள் ஒரு வழக்கம் போல் ஒரு அவருடைய பாணியில் ஒரு விஷயத்தை பேசிட்டு போறார். ஆனால் மற்றவர்கள் பேசினதில் ஏதோ ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணி பேசியிருக்காங்களா? ஒரு முழுமை பெற்ற நிகழ்வாக பார்க்க முடியுதா இதை?
இம்ப்ரவைசேஷன் வாங்க, கடந்த கூட்டத்தை விட இதில் முன்னேற்றம் தெரியுது. இம்ப்ரவைசேஷன் ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு. நேற்றைக்கு செய்ததை விட இன்று செய்வதில் வந்து ஒரு முன்னேற்றம் இருக்குது.
ஆனால் அது போதுமா இன்றைய அரசியல் களத்தில்?
நான் கவனிங்க, நேற்று இருந்ததை விட இன்றைக்கி செய்கிறதுல முன்னேற்றம் இருக்குது, இது போதாது. ஆனால் நேற்றைக்கு இருந்ததை விட இன்றைக்கி முன்னேற்றம் இருக்குன்னா அது வளர்ச்சிக்கான அறிகுறி. அப்படி தான் அதை பார்க்கணும். ஏங்க, அவர் இவ்வளோ நாள் சினிமாவில் நடிச்சவருங்க, அவர் அரசியலுக்கு வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளே அவர்கிட்ட ஏகப்பட்ட கேள்வியை கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து 50 வருஷம் 60 வருஷம் அரசியல் இருக்கவங்களுக்கு இணையாக அவரை எதிர்பார்ப்பது என்பது தவறு. அவர்கிட்ட நிறைய போதாமைகள் இருக்குது. அதெல்லாம் போகிறப்போ அது வரும் காலங்களில் அவர் சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா அவர் அதற்கான வேலையை கொடுக்க போகிறார், அவ்வளோதான்.
விரைவில் ஒரு பூத் கமிட்டி மாநாடு, இன்னும் ஒரு 2 மாதத்திற்கு பிறகு ஒரு பெரிய போராட்டம் ஒன்று, 2 மாதத்துக்கு அப்புறம் தான் பண்ண போகிறோங்கிறத இப்போ சொல்கிறது ஒரு பலவீனமாக.
கிடையாது, பலம் தான் அது. ஏன்னா இன்றைக்கி இருக்க திமுக அரசு எந்த அளவுக்கு புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்களை ஒடுக்குதுன்றதை புரிஞ்சால் உங்களுக்கு தெரியும். அவரே நேற்று சொல்கிறாருல, மக்களை சந்திக்கிறத கூட நான் அனுமதிக்க மாட்டேன்றாங்க, நான் சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணுன்றதுக்காக அமைதியாக இருக்குன்றாருல. இன்னும் அவர் அரசியலே பண்ண ஆரம்பிக்கல, அதுக்குள்ள எதுக்கு இவ்வளோ பயம்? அப்போ ஒரு ஆக்டிவாக களத்துக்கு வந்தாருன்னா இவங்க என்ன கதி ஆவாங்க? அவர் ஒரு பாத யாத்திரை போக திட்டமிட்டிருக்கிறார். நாமே பேசியிருக்கிறோம், கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரை. அந்த பாத யாத்திரைக்கு பிறகு அது சூடு பிடிக்கும். எப்படி பாரத் ஜோடோ யாத்திரை வந்து ராகுல் காந்திக்கு கை கொடுத்ததோ அந்த மாதிரி இது சூடு பிடிக்கும், கை கொடுக்கும். அவர் களத்துக்கு இன்னமும் இறங்கி வர வேண்டும், வருவார். அவர் வந்த பிறகு தான் இருக்குது வேடிக்கை.
அதான் ஜூனுக்கு பிறகு ஒரு நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க அப்படின்னு ஒரு ஹிண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க சார். அது மக்களை போய் சந்திக்கிற ஒரு நேரமாக இருக்கும். அவருடைய பலம் என்னங்கிறது அங்கே தெரிய வரும். இப்போ நான் குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா பேசினது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவர் பேசுகிறாரு. பேசும்பொழுது ஆதவ் அர்ஜுனா இதற்கு முன்பு திமுகவில் திமுகவுடைய வெற்றிக்காக வேலை செய்தவர் அப்படிங்கும்போது அங்கு என்னென்னலாம் இருக்குது, நீங்கள் என்ன நரேஷன் பண்ணுவீங்க, இப்ப என்ன பண்றீங்கன்னு எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாரு. அதை மட்டும் இல்லாம திமுக தன்னுடைய அதிகாரத்தை வைத்து பணம் சம்பாதிக்குது, அதுவும் ஊழல் தான். ரெட் ஜெயண்டை வச்சு நீங்க வந்து ஒரு பணம் அதிகாரத்தை வச்சு சம்பாதிச்சா அது பேரும் ஊழல் தான் அப்படின்னு எல்லாத்தையும் பேசுறாரு இல்லையா? அது ஆதவர்ஜுனாவுடைய மனநிலையை தவெகவை பயன்படுத்தி கொண்டு பேசுகிறாரா அல்லது தாவேக்காவிற்காக பேசுகிறாரா, எப்படி எடுத்துக்கிறது?
அது எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஒரு ஊழல் குற்றச்சாட்டை முன்வைக்கக்கூடிய எந்த ஒரு நபருக்கும், எந்த ஒரு பத்திரிகைக்கும், எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் தனிப்பட்ட ஒரு நோக்கமும் இருக்கும், அந்த கட்சியோட அமைப்போட நோக்கமும் இருக்கும். ரெண்டும் கலந்தது தான். ரெட் ஜெயண்ட் மீது அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் உதயநிதி மீது தனிப்பட்ட முறையில் ஆதவர்ஜுனாக இருக்கக்கூடிய நோக்கமாகவும் இருக்கலாம், கட்சியின் நோக்கமாகவும் இருக்கலாம். தன்னுடைய நோக்கத்தை கட்சியின் நோக்கமாகவும் அவர் மாற்றலாம், கட்சியின் நோக்கத்தை தன் நோக்கமாகவும் கூட அவர் மாற்றிக்கொள்ளலாம். அது எப்படி வேணா இருக்கலாம். சொல்கிறது உண்மையா பொய்யான்னு மட்டும் பாருங்கள். அதுதான் நீங்கள் பார்க்க வேண்டியது. அப்படி பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறது உண்மை தானே. எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மையை பேசுகிறாரு. எவனுமே பேசாதப்போ ஒருத்தர் உண்மையை பேசுகிறாங்க.
பேசல.
ஜெயலலிதா இருந்தப்போ இதை பேசுனாங்கல்ல, ஒரு குடும்பம் தமிழ்நாட்டை கொள்ளடிக்குது, ஒரு குடும்பம் தான் வந்து மோனோபோலி பண்ணுது சினிமா. இன்றைக்கி சினிமாவில் என்ன நடக்குதுன்னு எல்லா சினிமாக்காரனுக்கும் தெரியல. மனசாட்சியுள்ள ஒவ்வொரு சினிமாக்காரனும், மனசாட்சியுள்ள ஒவ்வொரு சினிமாக்காரனும் பேசணும். பேச முடியல அவனால், தப்பு இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நெருக்கடி இருக்கும். யாராவது ஒருத்தன் பேசுகிறான்னா அவங்களுக்கு ட்ராக்ஷன் கிடைக்குது. அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தன் பேசுகிறான். எல்லா நேரத்துலையும் எல்லாருமே அடிமையாக வந்து அஞ்சு கிடக்க மாட்டாங்க. ஒரு நாள் பேச தான் ஆரம்பிப்பாங்க இல்லையா? 2006-11 அன்னைக்கு இந்த மோசடி நடந்தது, அன்னைக்கு இந்த மொனோபொலி நடந்தது, அன்னைக்கு கலாநிதி மாறன் பண்ணார், இன்றைக்கி இவங்க பண்ணுறாங்க. ரெட் ஜெயண்ட் அன்னைக்கு வந்து சன் மூவிஸ் பண்ணது, இன்றைக்கி ரெட் ஜெயண்ட் பண்ணுது இல்லையா? அப்போ அன்னைக்கு வந்து ஜெயலலிதா மாதிரி பெரிய தலைவர்கள் இருந்தாங்க, அவங்க அதை பேசினாங்க. அன்னைக்கு இந்த சினிமாக்காரனுங்க வாய் மூடி தான் இருந்தானுங்க. சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கிறவங்க, உலக நாயகன்னு சொல்லிக்கிறவங்கெல்லாம் அமைதியாக தான் இருந்தாங்க, வாயை திறக்கல. விஜயகாந்த் பேசினார், பெரிய அளவில் பேசல. அவரும் அவர் திமுகவை எதிர்த்தாரே ஒழிய இவங்களை பெரிய அளவில் எதிர்க்கல, கலாநிதி மாறனை பெரிய அளவில் எதிர்க்கல. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிக்கலை. திமுகவை கூட எதிர்ப்பாங்க, ஆனால் கலாநிதி மாறனை எதிர்க்க மாட்டாங்க. இன்றைக்கி ஸ்டாலினை எதிர்ப்பாங்க, ரெட் ஜெயண்ட் எதிர்க்க மாட்டாங்க, உதயநிதியை எதிர்க்க மாட்டாங்க. உதயநிதியை கூட எதிர்ப்பாங்க, ரெட் ஜெயண்ட் நேம சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி ஒருத்தர் உடைக்கிறாருல்ல அதை போட்டு. சினிமா மோனோபோலியை பற்றி இன்றைக்கி யாராவது பேசணுமா வேணாமா நான் கேட்குறேன். ஒரு சினிமாக்காரன் வாயிலேருந்து ஏன் அந்த வார்த்தை வரல? அப்போ இண்டஸ்ட்ரி அவங்க இவ்வளோ தூரம் மோனோபோலைஸ் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா? இன்றைக்கி தவெக மாநாட்டில் அதை பேசுகிறான்னு அந்த விஜயோட கருத்து தான். இல்லாட்டி இதை எப்படி பேச முடியும்? எல்லாத்தையும் வந்து ஒருத்தன் பேசணும்னு அவசியம் இல்லை. அவர் தான் சொல்லிட்டார்ல, பேரை சொல்றதை சொல்கிறேன், பேரை சொல்கிறேன். பேரை சொல்கிறதே ஒரு தைரியமா? இது என்ன ஜனநாயக நாடா என்னது இது? இந்த பயத்தில் தானே 10 வருஷம் மோடி கவர்மெண்ட்டில் வச்சுருக்க. இப்போ தானே கொஞ்சம் அகல ஆரம்பிச்சிருக்கு அது.
நீண்ட நாட்கள் நீங்கள் இந்த அடக்குமுறையை கையாள முடியாது, வெடிச்சு செதறும்.
இப்போ அவர்கள் ஒரு ஒரு முறையும் தவெக வந்து ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அது ஒன்று தான். அந்த ஒரு குடும்பம் சார்ந்த அரசியல், ஒரு குடும்பம் குடும்பம் அப்படிங்கிறத மன்னராட்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பயன்படுத்தி அடுத்தடுத்து நகர்றாங்க. இது தேர்தல் களத்தில் ஒர்க் அவுட் ஆகுமா? ஏன்னா அவர்கள் மன்னராட்சிங்கிறது இப்போ ஒரு ஒருத்தரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களாக தான் சட்டசபைக்கு போகிறாங்க. அது ஒரு மக்களாட்சி முறையில் நடக்கப்பட்ட தேர்தல் தான். ஆனால் இந்த மன்னராட்சிங்கிறது ஒரு குடும்பத்தை வைத்து அவர்கள் அரசியல் செய்கிறார்களா தான் சுட்டிக்காட்ட வர்றாங்க. மீண்டும் மீண்டும் அதை பயன்படுத்தும் பொழுது அது தேர்தல் களத்தில் எதிரொலிக்கும் நம்புறீங்களா?
எதிரொலிக்கலாம், எதிரொலிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அது உண்மைதானங்க. அதை சொல்கிறதுக்கு விஜய்க்கு நோக்கம் இருக்கலாம், நான் மறுக்கல. விஜய் சொல்கிறது உண்மையா பொய்யா யோசிச்சு பாருங்கள். தெரிஞ்ச ஊரறிஞ்ச உண்மைதானங்க. டீலிமிட்டேஷன் ஒரு நல்ல நோக்கத்துக்காக நடத்துகிறீங்க, யாருமே அதை குறை சொல்லலை. நிச்சயமாக டீலிமிட்டேஷன் பண்ணால் தமிழகத்துக்கான தொகுதிகள் குறையாது, ஆனால் வட மாநிலங்களுக்கு ஏறுற அளவுக்கு நம்ம ஏறாது.
ஏறதுக்கான
ஒரு நல்ல நோக்கத்துக்கு தான் நீங்கள் நடத்துகிறீங்க. ஆனால் யார் அங்கே நடந்து பேசுனது யார்? முதல்ல உதயநிதி, அப்புறம் கனிமொழி, அப்புறம் ஸ்டாலின். அதாவது குறைஞ்சபட்சம் தேசிய அளவில் நடக்கிற ஒரு உன்னதமான நோக்கத்துக்காக நடக்கிற ஒரு கூட்டத்தில் ஒரு குடும்பம் மட்டுமே கோல வச்சதுன்னா அது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும், இந்த விமர்சனம் வரும். அட்லீஸ்ட் இந்த கூட்டத்தில் அதை தவிர்த்துக்கலான்ற எண்ணம் கூட அவங்களுக்கு இல்லாமல் வெளிப்படையாக கூச்சமே இல்லாமல் பண்ணுறாங்கன்னா எதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லாமல் போயிடுச்சுன்னு தானே அர்த்தம். இதைத்தானே ஆதவர்ஜுனா சொன்னார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நோக்கம் உயர்ந்த நோக்கம். டீலிமிட்டேஷன் நியாயமான கூட்டம். என்ன சொல்ல போனால் அரசு நடத்தின கூட்டம், திமுக நடத்தின கூட்டம் இல்லை. அதனால தான் முத்தாய்ப்பாக முதலமைச்சர் பின்னால் முருகானந்தம் உட்காந்துருக்கார், சீஃப் செக்ரட்டரி. கட்சி கூட்டமாக இருந்தால் முருகானந்தம் உள்ளே போக முடியாது. அரசு நடத்துகிற நிகழ்ச்சி நியாயமான கூட்டம், மக்கள் வரி பணத்தில் நடத்துகிற கூட்டம் நியாயமான கூட்டம். ஆனால் அங்கே என்ன நடந்தது? உதயநிதி பேசுகிறாரு, கனிமொழி பேசுகிறாங்க, கடைசியில் ஸ்டாலின் பேசுகிறாரு. இது பார்க்குறவங்க மத்தியில் ஒரு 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 அசூயை ஏற்படுத்துன்ற எண்ணம் கூட உங்களுக்கு இல்லைன்னா அந்த அந்த ஒரு இருமாப்பு இருக்கு இல்லையா? வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் செய்யறது மட்டும் இல்லை, அதை வெளிப்படையாக நியாயப்படுத்தக்கூடிய போக்கு இருக்குல்ல, அதுதான் வந்து எதிர்க்கப்பட வேண்டியது. அதை தான் விஜய் செய்கிறாரு.
அதைத்தான் அவர் மன்னராட்சி மன்னராட்சின்னு மீண்டும் செட் பண்ண விரும்புகிறார்.
ஆமாம், நேச்சுரலிங்க. அந்த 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 விமர்சனம் சரியானது தான் நான் கருதுகிறேன். இன்றைக்கி எவனுமே அதை வாயை திறக்க மாட்டேன்றானே. இன்றைக்கி வந்து காங்கிரஸோ இடதுசாரிகளோ வாயை திறக்க மாட்டாங்க. அண்ணா திமுகவும் பெரிய அளவில் பேசலை, பிஜேபியும் பெரிய அளவில் பேசலை, சீமான் வேறு மாதிரி போயிட்டாரு. அதனால் ஒருத்தராக அதை பேசும்போது மக்கள் மத்தியில் அதுக்கு ட்ராக்ஷன் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமா சார். இப்போ 2026 தேர்தல் களம் ஒரு யாரும் பார்க்காத ஒரு புதிய தேர்தல் களமாக இருக்கும் அப்படின்னு உங்க மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க.
இன்னொன்று நான் சொல்லிடுறேன், சரியாக ஒரு வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது. 2026 தமிழ்நாட்டில் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாடு இதுவரை பார்த்தறியாத மிக கேவலமான அவலமான தேர்தலாக இருக்கும். பணம் பாதாளம் வரைக்கும் பாயும். ரெண்டு தரப்பும் மிகப்பெரிய அளவில் பணத்தை இறைப்பாங்க.
அதிகார துஷ்பிரயோகம் கரை புரண்டு ஓடும், ஜனநாயகம் கேலி கூத்தாக மாறும். எழுதி வச்சுக்கோங்க, இந்த ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை. அவங்கக்கிட்ட மத்திய அரசுனா இவங்ககிட்ட மாநில அரசு, அவங்கக்கிட்ட 10 கூட்டணி கட்சினா இவங்ககிட்ட 10 கூட்டணி கட்சி, அவங்ககிட்ட நேஷ்னல் மீடியானா இவங்ககிட்ட ஸ்டேட் மீடியா, அவங்ககிட்ட மத்திய உளவுத்துறைனா இவங்ககிட்ட மாநில உளவுத்துறை. அவனுக்கு சொம்படிக்கிறதுக்கு ஒரு செட் ஆஃப் பத்திரிகையாளர்கள், அரசியல் பார்வையாளர்கள்னு பிஜேபிக்கு ஜால்ரா போடுறதுக்கு ஒரு கூட்டம்னா, இங்கே திமுகவுக்கு சொம்படிக்கிறதுக்கு, திமுகவுக்கு எல்லா வேலையும் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு கூட்டம். இதில் வந்து மக்கள் தான் வந்து பகடைக்காயாக பயன்படுத்தப்படுவார்கள். எழுதி வச்சுக்கோங்க, 26 தேர்தல் தமிழ்நாடு சந்தித்தறியாத மிக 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 கேவலமான ஒரு தேர்தலாக இருக்கும். ஜனநாயகம், உங்கள் ஜனநாயகம் கேலி கூத்தாக மாறும். அதுக்கான எல்லா அறிகுறிகளுமே தென்படுகின்றன.
இந்த இடைத்தேர்தல்லாம் நடக்குமே அது மாதிரி சொல்கிறீங்களா?
அந்த இடைத்தேர்தல்களுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கு பொது தேர்தல் நடக்கும். அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் வந்து அதிகார வெறி ரெண்டு தரப்புக்கும் தலைவிரிச்சு ஆடுது.
மக்கள் பிரச்சனையை தீர்க்கணும்னு யாரு?
மக்கள் பிரச்சனை தீர்க்கறதுல ரெண்டு பேருக்கும் கவலை கிடையாது. கண்ட மேனிக்கு வாக்குறுதிகளை அள்ளி விடுவாங்க. இப்போ மகாராஷ்டிராவில் விட்டா மாதிரி தேர்தல் முடிஞ்சு யார் ஆட்சிக்கு வந்தாலும் மிகப்பெரிய அளவில் அல்வாவும் மக்களுக்கு கொடுப்பாங்க. அதுவும் நடக்கும்.
சார், இப்போ இந்த இரண்டு பெரிய ஜாம்பவான் கட்சிகளுக்கு மத்தியில் தான் சிறிய கட்சிகளாக சிலர் தனித்து நின்று வராங்கிறாங்க. இப்போ விஜய் மாதிரி நாட்கள் வராங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போங்கிறத நம்ம களத்தில் தான் பார்க்கணும். நம்ம அன்றைய தினம் சந்திப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.